அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒருவருக்கு திருமணம் எப்போ, எந்த காலகட்டத்துல எனக்கு திருமணம் நடக்கும், எந்த அமைப்புல எனக்கு திருமணம் நடக்கல, இப்படி நிறைய பேர் ஆண் பெண் இருபாலரும் பாத்தீங்கன்னா திருமணம் நடக்கிறது பத்தி நிறைய விஷயங்கள். எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையிலே முக்கியமான பிரச்சனை திருமணம் தான். அப்போ இந்த திருமண காலம் அப்படிங்கிறது குறிக்கக்கூடியது ஆண்களுக்கு, ஆணுக்கு வந்து சுக்கிர பகவான் திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம், பெண்ணுக்கு செவ்வாய். ஒரு ஆணுக்கு சுக்கிரனை பார்க்கணும், ஒரு பெண்ணுக்கு செவ்வாயை பார்க்கணும். இப்போ நீங்க உங்க கட்டத்தை வச்சுக்கோங்க, திருமணம் ஆகாதவங்க வச்சுக்கோங்க, திருமணம் எப்ப ஆயிருக்குங்கிறது ஒரு காலகட்டம். இப்ப உங்களுக்கு இருபது வயசுலயா, இருபத்தஞ்சு வயசுலயா, முப்பதா, இல்ல முப்பதுக்கு மேலயா, இல்ல எனக்கு திருமணம் ஆகல, இந்த கட்டத்தை நீங்க வச்சுக்கோங்க, நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த திருமணம் ஃபர்ஸ்ட் எந்த வயசுல நடக்கும் அப்படிங்கிறத ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு சாப்டர். இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஏழுக்குள்ள யாருக்கெல்லாம் திருமணம் நடந்திருக்கு, நடக்கும். இது வந்து ஆண் பெண் இருபாலருக்கு. அப்போ நான் சொல்றது வந்து ஒரு இப்ப சொல்றேன், ஒண்ணு அஞ்சு ஒன்பது, ஒண்ணு அஞ்சு ஒன்பது, சரிங்களா? அடுத்தது மூணு ஏழு பதினொன்று, ஒண்ணு அஞ்சு ஒன்பது, மூணு ஏழு பதினொன்று, புரியுதுங்களா? இந்த கட்டம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டம் இப்ப ஒரு ஆணுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஆணுடைய ஜாதகம், அவருக்கு சுக்கிரன் எங்க இருக்காரோ நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அவருக்கு சுக்கிரன் எங்க இருக்கோ அந்த கட்டத்துல இருந்து எண்ணிவாங்க. ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல குருவும் சனியும் இருக்கணும். ஒண்ணுல இருக்கணும், இல்ல சனி பகவான் வந்து இந்த கட்டங்கள்ல இருக்காரா, ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா மூணு ஏழு பதினொன்னுல இருந்தால் உங்களுக்கு புரியுதா? நீங்க எந்த லக்னமாக இருந்தாலும், இன்னைக்கு வந்து ரிஷப லக்னம்னா மூணாம் இடம் வந்து கடகம் அப்படி வச்சுக்கோங்க. ஒண்ணு அஞ்சு ஒன்பது மூணு ஏழு பதினொன்னு, இது மெயின் வந்து இதைத்தான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது ஒண்ணு அஞ்சு ஒன்பது. இதுலயும் மூணு ஏழு பதினொன்னுல ஆண் மகன் வந்து சுக்கிரன் இருக்கிறதுல இருந்து எண்ணணும், பெண் வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதுல இருந்து எண்ணணும். புரிஞ்சுதா உங்களுக்கு? உங்க லக்னத்துல இருந்து பார்க்கும்போது உங்களுடைய லக்னம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, சுக்கிரன் இருக்கிற இடத்துல இருந்து, இப்ப வந்து உங்களோட லக்னம் வந்து மேஷ லக்னம், சுக்கிரன் வந்து மிதுனத்துல இருக்காரு, இது வச்சுக்கோங்க. இங்கிருந்து தான் என்ன ஒண்ணு ரெண்டு மூணு குரு இருக்காரு, ஓகேவா? ஒன்பது சனி இருக்காரு. கண்டிப்பா உங்களுக்கு இருபத்தாறு டு இருபத்தி ஏழு திருமணம் நடந்தது. உங்களுக்கு புரிஞ்சுதா? இதே பெண்ணுக்கு நீங்க பாருங்க, செவ்வாய் இப்ப இங்க இருக்காரு. செவ்வாய்க்கு மூணு அஞ்சு ஒன்பது பதினொன்று இதெல்லாமே இருக்கா? அப்போ ஆணுக்கு கொஞ்சம் சுக்கிரனை பாருங்க, பெண்ணுக்கு செவ்வாய் பாருங்க. இந்த கட்டங்களில் இருந்தால் இருபத்தாறு டு இருபத்தி ஏழு உங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே இந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல மட்டும் குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்ப சனி பகவான் இல்ல, எனக்கு குரு மட்டும் இருக்காரு. ஒரு ஒண்ணு அஞ்சு ஒண்ணு அஞ்சு ஒன்பது மூணு ஏழு பதினொன்னுல வெறும் சனி பகவான் மட்டும் இருக்காரு, இல்ல குரு பகவான் மட்டும் இருக்காரு, ரெண்டு ஏதோ ஒருத்தர் இருக்காருன்னா இளைய திருமணத்தை கொடுத்துரும். இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி அஞ்சுக்குள்ள திருமணத்தை கொடுக்கும். அது ஆணுக்கா இருந்தாலும் பெண்ணுக்கா இருந்தாலும் சீக்கிரம் திருமணம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும். இதை நோட் பண்ணிட்டீங்களா உங்களுக்கு? இப்போ இதுல நம்ம செகண்டா என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, குரு மட்டும் இருந்தால் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி அஞ்சுக்குள்ள உங்களுக்கு திருமண வாய்ப்பு. இதே கட்டத்துல சனி பகவான் மட்டும் இருந்தால், இப்ப இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பதுல சனி பகவான் மட்டும் இருந்து மூணு ஏழு மூணு ஏழு பதினொன்னுல சனி பகவான் மட்டும் இருந்து, குரு அந்த எந்த இடத்துல அந்த இடத்துல கிடையாது. அப்ப சனி பகவான் மட்டும் இருந்தால் என்ன அப்படின்னா இருபத்தி ஏழு இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு திருமணம் ஆகும். அந்த வயசுக்குள்ளதான் திருமணம் நடக்கும். இது யாருக்காவது நடந்திருக்கான்னு உங்க ஜாதக கட்டத்துல நீங்க பார்த்து எனக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தாவே எனக்கு எத்தனை வயசுல திருமணம் நடந்தது, என் ஜாதக கட்டத்துல குரு எங்க இருக்காரு, சனி பகவான் எங்க இருக்காரு, இதெல்லாமே நீங்களே தெரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுதா? இப்போ தாமதமான திருமணம், என்னுடைய வாழ்க்கையில எனக்கு தாமதமாகுது. இப்போ முப்பது வயசுக்கு உள்ள வரதே இப்ப தாமதம்னு சொல்றாங்க. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஐந்து அது வரைக்குமே எனக்கு திருமணம் ஆக மாட்டேங்குது. அப்போ அந்த மாதிரியான ஒரு கிரக நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேது பகவான். இப்ப உங்களுடைய ஜாதகத்துல கேது இருக்காரு.
ஓகேங்களா? கேதுவுக்கு ஒன்னு அஞ்சு கேதுவுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது மூணு ஏழு பதினொன்னுல சுக்கிரன் இருந்தால், இந்த சுக்கிரனுக்கு பார்க்க வேண்டாம், கேது பகவானுக்கு பாருங்க. கேது பகவானுக்கு இதுல சுக்கிரனும் இல்ல இந்த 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 அமைப்பு ஒண்ணு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த இடத்துல சுக்கிரன் எங்கிருந்தாலும் சுக்கிரன் எங்கிருந்தாலும் தாமதமான ஒரு திருமணத்தை கொடுக்கும். புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்போ தாமதமான ஒரு சூழ்நிலை இது ஆண் பெண் இருபாலருக்குமே இருக்கு. அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்ங்கிற போட்டுக்கணும். பெண்ணுக்கு வந்து செவ்வாய் போட்டுக்கணும், ஆணுக்கு சுக்கிரன் போட்டுக்கணும். இது மட்டும்தான் நீங்க மாத்திக்கணும். ஓகேவா? இப்ப இந்த அமைப்புல இருந்தால் எனக்கு தாமதமான ஒரு திருமணம் உண்டு பண்ணுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ஆண் பெண் ரெண்டு பேர் தானே சார்?
ஆமாங்க சார், ஆண் பெண் உண்டு பண்ணுது. இப்ப இது வந்து தாமதத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு.
இப்போ அடுத்த
அடுத்தது ராகு.
இல்லை, இப்போ ஒரே டாபிக் தான் பேசுகிறேன்.
இது ஒண்ணு மட்டும் ராகுவோட முடிஞ்சது. இப்ப நம்ம ராகுவுக்கு எல்லாமே பாயிண்ட் வந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது மூணு ஏழு பதினொன்னு. இந்த ராகுவிற்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது மூணு ஏழு பதினொன்னில் கிரகங்கள் இருந்தா அது என்ன கிரகங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் இருந்தால் பெண்ணுக்கு செவ்வாய், ஆணுக்கு சுக்கிரன் இருந்தால் திருமணமே நடக்காம போகுது. திருமணம் ஒரு அமைப்பு ரொம்ப லேட்டு, நாற்பது வயசாயும் உங்களுக்கு திருமணம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. அப்ப திருமணமே லேட் ஆகக்கூடிய அமைப்பு ஜாதகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராகுவிற்கு சுக்கிரன் எங்க இருக்காரு, இந்த திருமண யோகத்தை தடை பண்ணும். ராகுவிற்கு செவ்வாய் எங்க இருக்காரு. அப்போ அப்படி எனக்கு மீறி கல்யாணம் நடந்துருச்சுன்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களும் என்னை நீங்க கமெண்ட் பண்ணலாம். எப்படின்னா ஏழு வருடத்துக்கு ஒரு முறை, ஏழு வருஷத்துக்கு வருடம் ஒரு முறை கட்டாயம் உங்களை பாதிக்கும். உங்க திருமண வாழ்க்கை, உங்களுடைய நினைவு, இது எல்லாத்தையும் பாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டு பண்ணும். அப்ப இந்த தோஷத்துக்குரிய அமைப்பு எல்லாமே உங்க குலதெய்வம் தான். மெயினான விஷயம் எல்லாமே நான் சொல்றது குலதெய்வம். அப்ப இந்த குலதெய்வத்தை நல்லா வழிபடக்கூடிய அமைப்பு இல்லாதவங்க தான் இந்த இந்த அமைப்புல சிக்கிக்குவாங்க. எனக்கு குலதெய்வமே தெரியல, குலதெய்வத்துக்கு நாங்க போகிறதுக்கு இல்ல, பங்காளி சண்டை இப்படி நிறைய சொல்லுவீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் இந்த அனுகிரகம் கம்மியா இருக்கும். அதே ஒன்பதாம் அதிபதியும் உங்களுக்கு கம்மியா இருந்தா மட்டும்தான் இந்த விஷயத்துல நீங்க அனுபவிப்பீங்க. உங்க ஜாதகத்துல பார்த்துக்கோங்க. இதுக்குண்டான பரிகாரம் உங்க குலதெய்வத்துடைய அமைப்பே. ஓகே,
கார்டோட நம்பர் வருது. இப்போ டவுட் கால் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு கூட நீங்க கால் பண்ணி பேசலாம். Double nine double four triple five seven nine seven, triple nine four three zero double five eight zero. இந்த ரெண்டுக்குமே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு டவுட்டை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்குறோம், இது உங்களுக்கு மேலே மேலே நீங்கள் திருப்பி திருப்பி பார்க்கும்போது உங்களுக்கு அது புரியிற மாதிரி இருக்கணும். உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதுன்னா சொல்லுங்க.